முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம யூஸ்வலாக பார்க்குற வீடியோவிலேருந்து கொஞ்சம் வேறு மாதிரியான வீடியோ, ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வீடியோ பார்க்குறவங்கள 90% பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக டாபிக் உள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துட்டுருக்கு, இன்னும் வரப்போகுது. அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த காரணத்துக்கும் நீங்கள் வருத்தப்படவே மாட்டீங்க. ஓகே, இந்த வீடியோவில் மடிப்பிச்சை அப்படிங்கிற ஒரு நேர்த்திக்கடன் பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மடிப்பிச்சைக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை மட்டும் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மடிப்பிச்சை பற்றி புரிஞ்சால் மட்டுமே, நீங்கள் உணர்ந்து அந்த நேர்த்திக்கடனை செய்யும்போது மட்டுமே அதனுடைய பலன் கிடைக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக பண்ணுற மட்டுமே அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம அடிக்கடி வீடியோவில் நானும் சொல்லிகிட்டே வரேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து மடிப்பிச்சைனா என்ன, அது ஏன் அதுக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம், யார் பண்ணலாம், அது எப்படி பண்ணணும், எந்த விஷயங்களுக்காக பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இதில் கவர் பண்ண போகிறோம். இந்த வாரம் எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு இந்த டாபிக் பற்றி பேசினாங்க. மடிப்பிச்சையை பற்றி பேசிட்டு, அக்கா இது வந்து கண்டிப்பாக இது பற்றி ஒரு வீடியோ போடணும், நான் ரெகுலராக வந்து மடிப்பிச்சை எடுக்கிற ஒரு ஆள் தான், ஏன்னா இதோட மகத்துவம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னாங்க. இது வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா நான் வந்து மடிப்பிச்சை இது வரைக்கும் எடுத்ததில்லை. ஆனால் இதோடைய மகத்துவம், அதுக்கு பின்னாடி இருக்கிற என்ன லாஜிக், ஏன் அந்த மடிப்பிச்சைக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறது எனக்கு வந்து என்னால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடிஞ்சது. இருந்தாலும் அவருக்கு வழியாகவும் நான் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் வந்து உங்கள்கிட்ட இப்போ பகிர போகிறேன். இது கிட்டத்தட்ட நம்ம ஒரு கர்மா வீடியோ பார்த்தோம் இல்லைங்களா, கடைசி பாட்டு போன வாரம். அதில் வந்து bakthi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டகரியில் நம்ம கர்மாவை எப்படி கழிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் நேர்த்திக்கடன் பற்றியெல்லாம் அதில் வந்து நான் ரொம்ப எலாபரேட்டாக பேசலை, ஏன்னா அந்த வீடியோ லென்த்து காரணமாக. ஸோ அதில் வந்து இந்த மடிப்பிச்சையும் கவர் ஆகும். நீங்கள் போக போக உங்களுக்கே புரியும் ஏன் வந்து நான் இந்த இடத்துல கர்மாவை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவோ நேர்த்திக்கடன் இருக்குது, நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. அது உடம்பை வருத்திக்கிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அங்க பிரதட்சணம் பண்ணுறது, அலகு குத்திக்கிறது, பாத யாத்திரை, காவடி தூக்குறது, இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உடம்பை வருத்திக்கிட்டு நிறைய வலிகளை பொறுத்துக்கிட்டு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்மளோட ஜாதகப்படி, நம்மளுடைய கிரக நிலைப்படி நம்ம சில கஷ்டங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நேர்த்திக்கடன்கள் செய்கிறது மூலமாக அந்த கஷ்டங்கள் இது வழியாக கழிஞ்சிரும். அதனால் நமக்கு புதுசாக எதுவும் தாங்கிக்க முடியாத மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதில் எல்லாம் மாறுபட்டு அதை விட ஒரு படி மேலே, அதாவது இதுதான் இருக்கலே உச்சகட்டமான ஒரு வேண்டுதல் அப்படின்னா நம்ம எதை சொல்லலாம்னா மடிப்பிச்சை அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நான் இப்போ வந்து வந்து சில விஷயங்களை வந்து லைனாக சொல்லிகிட்டே வர்றேன், உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். அப்போ வந்து உங்களால் புரிஞ்சுக்க முடியும் ஏன் அப்படி சொல்கிறோம். ஜஸ்ட்டு ஏன்னா பிச்சை எடுக்கிறது வந்து ஒரு கேவலமான தொழில், அதை நம்ம பண்ணுறோன்னு ஒத்துக்கிறோம் இல்லையா, அதனால தான் வந்து இது ரொம்ப முக்கியம், நம்ம இதனால் வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு நம்ம இதை லைட்டாக எடுத்துக்க முடியாது. இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு காரணம் இருக்குது. இருக்கிறதுலையே திரும்பியும் சொல்கிறேன், உச்சகட்டமான அதிகப்படியான ஒரு parikaram அப்படின்னா, இல்லை ஒரு வேண்டுதல், நேர்த்திக்கடன் எப்படி வேணால் வச்சுக்கலாம், என்னென்னா மடிப்பிச்சை. இப்போது நீங்கள் நம்ம ஏன் இப்போ கர்மா பற்றி நான் பேசினேன் அப்படின்னா, நம்ம இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ நம்மளுடைய குண அதிசயங்களால், நம்மளுடைய ஐம்புலன்களால் தூண்டப்பட்டு நிறைய கெட்ட கர்மாவை சேர்த்துருப்போம். கர்மா அப்படிங்கிற விஷயமே நம்ம வாழ்க்கையில் எப்போ எந்த காலகட்டத்தில் வேலை செய்யணும்னு அதுக்கு நல்லா தெரியும். இப்போது நம்ம கர்மாவோட நம்ம தீவிரத்தை பொறுத்து, அதோடைய தாக்கத்தை பொறுத்து, அது முக்கியமான சமயத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த மாதிரி தடங்கல்கள் எல்லாம் விதிச்சுட்டே இருக்கும், ஏகப்பட்ட சோதனையும் கொடுக்கும். நம்ம எல்லாருக்குமே அது இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். இப்போது நம்மளுடைய ஐம்புலன்கள் மூலமாக உருவான அந்த கெட்ட கர்மாவுக்கு பின்னாடி என்னென்ன குணங்களெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து அதை தூண்டி விட்டுருக்கும்னு நினைக்கிறீங்க? கோபம், விருப்பு, வெறுப்பு, அளவுக்கு அதிகமான ஆசை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். முக்கியமாக என்னென்னா நான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம். ஏன்னா அதுக்கு பின்னாடி இருந்து தான் எல்லா கெட்ட குணங்களும் அதை தூண்டிவிட்டு நம்மளுடைய கெட்ட கர்மாவை சேர்த்துறதுக்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போது இந்த நான் அப்படிங்கிற ஆணவம் எப்போ வந்து உங்களுக்கு அழியும் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தங்க கிட்ட உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாத நிலையில் ஒருத்தங்க கிட்ட போய் கெஞ்சி எனக்கு இது தயவு செய்து தரீங்களா, இது இருந்தால் தான் நான் உயிர் வாழ முடியும், இது இருந்தால் தான் நான் வாழவே முடியும் அப்படின்னு கெஞ்சும் போது அந்த இடத்துல உங்களுடைய நான் என்கிற ஆணவமும் இந்த கோபம், விருப்பு, வெறுப்பு எல்லாமே அடிபட்டு போகும். ஏன்னா அந்த குணத்தில் நீங்கள் எதை காட்டினாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்காது. அது எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நிலையிலிருந்து கீழே இறங்கி போய் நீங்கள் கெஞ்சி வாங்கிறது தான் அந்த மடிப்பிச்சை. இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன், எப்படி கர்மா, அந்த கெட்ட கர்மாலேருந்து நம்மளுடைய காரிய தடையிலிருந்து இந்த மடிப்பிச்சை வரைக்கும் இந்த கனெக்ஷன் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு நல்லா புரியும். மடிப்பிச்சை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்ம ஆத்மார்த்தமாக நீங்கள் இறைவன்கிட்ட எப்படி ஒரு விஷயத்தை கெஞ்சி கண்ணீர் விட்டு அழுகிறீங்களோ அதைப்படி பல மடங்கு மேலான ஒரு விஷயந்தான் மடிப்பிச்சை அப்படிங்கிறது. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போய் தான் மடிப்பிச்சை எடுக்கும்போது அது எப்போ அர்த்தம் உள்ளதா பலனுள்ளதா ஆகுது அப்படின்னா, அந்த ப்ராசஸ், அந்த மடிப்பிச்சை அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் ஆத்மார்த்தமாக ஒவ்வொருத்தவங்கிட்டையும் அந்த காணிக்கையை வந்து நீங்கள் வாங்கும்போது நீங்கள் இறைவன்கிட்ட 100 மடங்கு 1000 மடங்கு அதிகமாக கண்ணீர் விட்டு கெஞ்சுறதுக்கு சமம். அதனால தான் மடிப்பிச்சைக்கு இவ்வளவு முக்கியத்துவம். அது மற்ற நேர்த்திக்கடன்கள் பரிகாரங்கள் கிட்ட இருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறுபடுறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா இதில் நீங்கள் கடவுள்கிட்ட கம்ப்ளீட்டாக உங்களை சரணடைஞ்சு உங்களுடைய நிலையிலிருந்து பல மடங்கு கீழே போய் இறங்கி போய் இந்த நேர்த்திக்கடன் நீங்கள் பண்ணுறீங்க. அதனால் இந்த நேர்த்திக்கடன் உங்களுக்கு முற்றிலுமாக பலன் அளிக்கணும் அப்படின்னா சில விஷயங்களை மனசில் வச்சுட்டு தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இதை நம்ம செய்யணும். மடிப்பிச்சை யாரெல்லாம் எந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் லைக் that சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் போய் மடிப்பிச்சை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம போய் இதை ஆரம்பிச்சிடக்கூடாது. அதாவது தலைக்கு மீறி போயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் தாங்கவே முடியாது அப்படிங்கிற பிரச்சனை, அது எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே மடிப்பிச்சை பொருத்தும். சில எடுத்துக்காட்டு என்னென்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஐசியூவில் இருக்காங்க, இல்லை டாக்டரே வந்து கையை விரிச்சிடுறாங்க, இதுக்கப்புறம் இவங்களை கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. அது சில பேருக்கு வந்து கல்யாண தடை, குழந்தை இல்லாமல் இருக்கிறது, அளவுக்கு அதிகம் மித மிஞ்சிய கடன், அதனால் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையிலெல்லாம் போகிறது, சில ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் அல்லது வந்து குடும்ப பிரச்சனை, என்ன பிரச்சனையாக வேணால் இருக்கலாம், அதனால் ஒரு தற்கொலை முடிவுக்கு வர்றது. இது இல்லை இந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் என் மானமே போயிடும், இதுக்கப்புறம் நான் வாழவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மான பிரச்சனைகள் மாதிரி ஒரு ஒரு நம்மளோட பிரச்சனையே வந்து வீரியம் அதிகமாக அதிகமாகி இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு அந்த ஒரு வாழ்க்கையோட எல்லைக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நிலையில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் என்னை கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற மொமெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மடிப்பிச்சை நேர்த்திக்கடன் வந்து கண்டிப்பாக உதவும். இது என்னன்னா, இது லேடிஸும் பண்ணலாம், ஜென்ஸும் பண்ணலாம். லேடிஸ் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை, இது யார் வேணால் பண்ணலாம், என்ன கிழமைகளில் வேணாலும் பண்ணலாம், என்ன நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் முடிஞ்சால் அந்த கோயிலில் தான் இது கண்டிப்பாக செய்யணும். உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த கோயிலில் போயிட்டு அங்கே குளமோ ஆறோ அல்லது எந்த ஒரு நீர்நிலையாக இருந்தாலும் சரி, அங்கே குளிக்கிற வசதி இருந்தால் அங்கே குளிச்சுட்டு ஆரம்பிக்கலாம். இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டிலேருந்தே குளிச்சுட்டு போய் ஆரம்பிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் வந்து சில பேர் சொல்கிறாங்க இங்கே கண்டிப்பாக மஞ்சள் நிற ஆடை தான் உடுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மஸ்ட்டு கிடையாது. மஞ்சள் கலர் உங்கள்கிட்ட ஈஸியாக இருந்தால் கண்டிப்பாக உடுத்துங்க. ஆண்கள் வந்து நீங்கள் தாராளமாக வெள்ளை வேட்டி வெறும் மேலோடு நீங்கள் வந்து மடிப்பிச்சை எடுக்கலாம். அப்போ வந்து நீங்கள் இடுப்பில் ஒரு துண்டு கட்டிட்டு அந்த துண்டு வழியாக நீங்கள் வந்து பிச்சை கேட்கலாம். இப்போது இது எந்த கோயிலெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, எந்த கோயிலில் வேணாலும் எந்த கடவுளுக்கு வேணாலும் நீங்கள் வேண்டி பண்ணலாம். ஆனாலும் ஒரு மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது திருச்செந்தூரும் சமயபுரம் மாரியம்மன் கோயில் இது வந்து சொல்கிறாங்க. இது எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க கேள்விப்பட்ட விஷயத்துலேருந்து எனக்கு சொன்னாங்க. ஆனால் திருச்செந்தூர் மடிப்பிச்சை வந்து மிக மிக பிரபலமானது. அது எனக்கு வந்து முன்னாடியே வந்து நான் கேள்விப்பட்டது தான். திருச்செந்தூரில் மடிப்பிச்சை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அங்கே மடிப்பிச்சை எடுத்து நிறைய பேருக்கு அவங்களோட பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கிடச்சிருக்கு, அவங்க வாழ்க்கையே மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் ஓகே நான் வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகணும், நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that போய் அந்த மடிப்பிச்சை அது மாதிரி எடுத்துடாதீங்க. ஒரு கரெக்டான காரண காரியம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் திருச்செந்தூரில், உங்களுக்கு திருச்செந்தூர் போக முடிஞ்சால் திருச்செந்தூரில் போய் நீங்கள் அந்த மடிப்பிச்சை எடுங்க. திருச்செந்தூரில் மொதல் நாழி கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மடிப்பிச்சை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக நம்மளோட சப்ஸ்கிரைபர்கிட்டேருந்து நான் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கேட்டுட்ருக்கேன். அப்போ வந்து ஒன்று ஒன்றோட வீரியம் பார்த்திங்கன்னா எப்படி தான் இவங்க இதெல்லாம் சமாளிக்கிறாங்களோ, எப்படி தான் இவங்க வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் திருச்செந்தூர் போய் மடிப்பிச்சை பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இது என்ன பண்ணணும், எவ்வளோ நேரம் எடுக்கணும், எவ்வளோ ரூபா வரைக்கும் நம்ம வந்து மடிப்பிச்சை எடுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு கால நிர்ணயம் கிடையாது. நீங்கள் ஃபுல் டே வந்து கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது கிடையாது. சொல்கிறாங்க 5 ரூபா 10 ரூபாலேருந்து ஒரு 50 ரூபா 100 ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்தாலே போதுமானது. ஒரு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அமௌண்ட் தான் சேர்க்கணும், 400 ரூபா 500 ரூபா அளவுக்கு மடிப்பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 50 ரூபாய் அளவுக்கு சேர்ந்தால் கூட போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த காணிக்கையை என்ன பண்ணணும், அதுதான் மிக மிக முக்கியமான பார்ட்டிங்க. காணிக்கையை கோயில் உண்டியலில் கண்டிப்பாக போடக்கூடாது. இப்போது நம்ம ஒரு பிச்சை அப்படிங்கிறது எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒன்று இல்லை, சாப்பாடு இல்லை, இல்லைன்னா நமக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அதுக்காக இன்னொருத்தருங்க கிட்டேருந்து இறந்து ஒரு விஷயத்தை கேட்டு வாங்குகிறோம். அதை வாங்கிட்டு கடவுளுக்கு காணிக்கையாக கொடுப்பது அப்படிங்கிறது அது சரி வராது. நீங்கள் அந்த காணிக்கையை வச்சு ஒன்று அரிசி பருப்பு அந்த மாதிரி வாங்கி சமைச்சு நீங்களும் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் அன்னதானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா பக்கத்துலேயே அங்கே வந்து ஹோட்டல் இருந்ததுன்னா நீங்கள் சாப்பாடாக வாங்கி நீங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக சாப்பிட்லாம். மடிப்பிச்சை அப்படின்னு நீங்கள் எடுக்கிறதே உங்களுக்காக தான். நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து வாங்குகிற அந்த காசும் நீங்கள் டைரெக்டாக இறைவன்கிட்ட உங்களுடைய வேண்டுதலுக்காக கெஞ்சி கேட்டு வாங்குற மாதிரி தான், அது உங்களுக்காக தான். அதனால் வந்து அதை நீங்கள் வந்து வச்சுக்கவே கூடாது. அதுலேருந்து வாங்குகிற சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது. அது வந்து தாராளமாக நீங்களும் சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் தானம் பண்ணலாம். சில பேர் தொழில் நிமித்தமாகவோ இல்லை வந்து கடன் நிமித்தமாகவோ இந்த வேண்டுதலை வைக்கும்போது அந்த காசை வச்சு உங்களுடைய தொழிலுக்கோ ஏதோ ஒரு இடத்துல அந்த ஒரு சில ரூபாய்களை நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஒரு மூலதனத்தோட சேர்ந்து அந்த நீங்கள் அந்த எந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக வேணால் இருக்கலாம், அதையும் நீங்கள் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். அது தாராளமாக செய்யலாம்.
அதே மாதிரி நீங்கள் பொருளாக வாங்கி நீங்கள் மடிப்பிச்சை சில சமயம் டைரெக்டாகவே அரிசி பருப்பாக நீங்கள் சில வீடுகளில் போயிட்டு கூட வாங்கலாம். அந்த மாதிரி பொருளாக வாங்கி நீங்கள் பண்ணும்போதோ அல்லது காசை பொருளாக மாற்றும் போது நீங்கள் சமைக்கும் போதோ நீங்கள் வந்து கடவுளுக்கு நீங்கள் படையல் போடலாம், அதுவும் தப்பில்லை. ஸோ இதுதான் வந்து நீங்கள் அந்த காசை வச்சு பண்ண வேண்டிய சில விஷயங்கள். என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போது மடிப்பிச்சை எடுக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ரொம்ப கூச்சமாக இருக்கும். ஏன்னா பிச்சை எடுத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலை ரொம்ப ஒரு கேவலமான விஷயமாக தான் இந்த சமூகம் பார்க்குது. அப்படிங்கும்போது அது ரொம்ப ரொம்ப என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மெயினாக மொதல் தடவை எடுக்கிறவங்களுக்கு. அப்படி எடுக்கும்போது சில பேர் ஒரு தவறை செய்வாங்க. என்னென்னா, நல்லா டீக்காக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி மடிப்பிச்சை எடுக்கும்போது எப்படி அவங்க காட்டிப்பாங்கன்னா, எனக்கு வந்து நான் பிச்சை எடுக்கிற ஆள் கிடையாது, நான் வந்து இப்போ மடிப்பிச்சை தான் எடுக்கிறேன், நான் ஒரு வேண்டுதலுக்காக தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் சொல்லி காட்டுவாங்க. அவ்வளோ டீக்கா அவ்வளோ ஒரு ஃபங்க்ஷன் போகிற மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல மடிப்பிச்சை எடுக்கும்போது அங்கே உங்களை அறியாமல் ஒரு கௌரவத்தை நீங்கள் காட்ட முயற்சி பண்ணுறீங்க. புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. அதான் சொல்கிறேனே, எந்த அளவுக்கு நம்ம வந்து மனசளவில் இறங்கி போய் ஒரு இறந்து ஒரு பொருளை வாங்குகிறோமோ, ஐ மீன் இங்கே வந்து காயின்ஸ், நம்ம அந்த காசை வாங்குறது இறைவன்கிட்ட அந்த அளவுக்கு இறங்கி போய் நம்ம விஷயத்துக்காக வேண்டுறதுக்கு சமம். நாம் கடவுள்கிட்ட வந்து நம்ம இங்கே வந்து ஃபேக்காக ஒரு அப்பியரன்ஸை வந்து ரொம்ப கிராண்டாக அப்பியரன்ஸை வச்சுட்டு நம்ம கிட்ட ஒரு ஃபேக்காக போயிட்டு நம்ம அந்த காசு வாங்கும்போது நம்ம கடவுளுக்கும் அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒரு ரிக்வெஸ்ட்டை தான் வைக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கும் எவ்வளோ சிம்பிளாக இருக்க முடியுமோ, அதுக்காக வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்ல, முடிஞ்ச அளவுக்கும் சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போது நீங்கள் மனசார ஒவ்வொருத்தர்கிட்ட வந்து அந்த காயின் வாங்கும்போதும் எந்தவித கூச்சமோ எதுவுமோ படாமல், அது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்கள் Thiruchendur இல் எடுக்கிறீங்கன்னா முருகா செந்திலாண்டவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் உருகி உருகி அந்த காசை வாங்கிக்கோங்க. அதுதான் அது வந்து நேரடியாக நம்ம murugan கிட்ட இறங்கி கெஞ்சி அழுது கேட்குறக்கு சமம். இந்த கான்செப்டை நம்ம மறக்காமல் புரிஞ்சுக்கணும். அந்த மடிப்பிச்சை எடுக்கும்போது இதை மறந்துடவே கூடாது. அதே மாதிரி இப்போ மடிப்பிச்சைன்னு நிறைய பேர் சர்வசாதாரணமாக சில பேர் ஏமாற்ற கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு தொழில் மாதிரி கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சில பேர் வந்து நம்ம மடிப்பிச்சை எடுக்கும்போது காசு கேட்கும்போது உதாசீனப்படுத்த வாய்ப்பு இருக்குது, இல்லை திட்ட கூட வாய்ப்பு இருக்குது, இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படியெல்லாம் சொல்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவையும் என்ன நினச்சிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அவமானம் நம்ம படும்போது அந்த இடத்துல நம்ம கெட்ட கர்மா ஒன்று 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 அவமானப்படுகிற மாதிரி கர்மா எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அழிஞ்சிட்ருக்கு அப்படிங்கிற புரிஞ்சுட்டு நீங்கள் கோவப்படாமல் சங்கடப்படாமல் நீங்கள் அதுக்காக சந்தோஷப்படுங்க. இதோட என் கர்மா அழியுது, ஏதோ இடத்துல நான் அவமானப்பட வேண்டியது இங்கே வந்து எனக்கு அது கழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நமக்கு கிட்டத்தட்ட முழுசாக நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் அதுக்கான பதிலை வந்து கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.